Star Movies presents Thiagarajan இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில். சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.
பூமி தோன்றி எத்தனை ஆண்டு இருக்கு?
ஆமாம், கண்டிப்பா.
ஆமா, அப்ப ஏன் இது இந்த வரலாறு நமக்கானதா இருக்கக்கூடாது?
ஆமா. எவிடன்ஸ் இருக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடியே எவிடன்ஸ் இருக்கு. அது சரிவர நம்ம பார்க்கல. பார்க்கல இன் the sense நமக்கு அது புரியல. வெஸ்டர்ன் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மள ஓவர் கம் பண்ணிடுறாங்க. இரண்டாயிரத்தி முந்நூறுக்கு பிறகுதான் இந்திய வரலாறு, அதுக்கு முன்னாடிலாம் எதுவும் கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டதுனால, இப்ப நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, இதெல்லாம் வந்து புனைவு. திருவாலங்காடு செப்பேடு, ஒரு செப்பேடுங்கிறது அரசு சாசனம், அது ஒரு பத்திரம் பதிகிற மாதிரி தான் திருவாலங்காடு செப்பேடுலாம். தவறான இன்ஃபர்மேஷன் எழுதிட முடியாது. இப்ப நம்ம வந்து karikala cholan இருந்தாருங்கிறதே வந்து நம்ம கொஞ்சம் டவுட்டாக தான் யோசிக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற மன்னர்கள், சங்க இலக்கியங்கள் சொல்ல மன்னர்கள்லாம் வந்து இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து இது ஒரு புனைவு அப்படிங்கிறதுனால விட்டுறோம். அதுக்கான ஆதாரங்கள் இல்லைன்னு. நம்ம கலியுகம் அந்த மாதிரிலாம் பேசினா இது வந்து நார்த்தோடைய கேலண்டர் கண்டுபிடிப்புகள், இது தமிழர்களுடைய இல்லை அப்படின்னு நம்ம மறுத்துறோம் அப்படின்னா நம்மளால சரிவர அந்த ஆண்டுகளை வந்து கணக்கிட முடியாது.
எந்த இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, கரிகால சோழனும் அசோகனும் ஒருவர் தான் அப்படின்ற அந்த பயணத்து பயணம் எப்படி உங்களுக்கு வருது?
சீனத்துறவிகள் பலர் வந்து இந்திய தேசத்திற்கு வந்திருக்காங்க அந்த அன்றைய காலகட்டத்துல. இவர்கள் இந்தியாவுல பயணம் செய்த குறிப்புகள் வந்து மிக தெளிவாக எழுதி அதை பத்திரப்படுத்தி இன்றளவும் அது இருக்கு.
ibc Tamil நேயர்களுக்கு இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு சுவடுகள் நிகழ்ச்சி வாயிலாக இன்று நாம் ஆய்வாளர் ராஜா சங்கர் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். பல கேள்விகள் இருக்கிறது வரலாற்றில், இப்படியெல்லாம் இருக்கா செய்திகள் அப்படிங்கிற கேள்விகளுக்கான பதில் தேடி பயணிக்கும் இந்த தருணத்தில் அவரிடமே நிறைய கேள்விகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார் வணக்கம். சார், இந்த யுகங்களை பொறுத்த வரைக்கும் சொல்றீங்க.
வணக்கம் மேடம். ஆமா, பிறருக்கு வந்து அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அதை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளும் வந்து சரி இதையே நம்ம ஃபாலோ பண்ணி சில மன்னர்கள் வந்து கலி கலியுகத்தில் அப்படின்னு அந்த வருஷம் போட்டு கலியுகத்தில்னு ஆரம்பிச்சிடுறாங்க, சகன்னு ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படி எழுதும் பொழுது நம்ம வந்து கலி வந்து நம்மளுடைய கேலண்டர் கிடையாது, அது வந்து நம்மளுடைய இதுல வராது, இது வந்து நார்த் இந்தியன் அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிடுவோம். எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய வரலாறை சரியாக எந்தெந்த யுகங்கள்ல என்னென்ன இருந்ததுன்னு நம்ம எழுதுறதுக்காகவே இது எல்லாத்தையும் பிரித்து இது இப்ப இப்பதான் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இது இவ்வளவாக அதிக வருடங்களுக்கு அதை எழுதியிருக்காங்கிறதுனாலயே அது வந்து தவறு, இது வந்து ஒரு புனைவு அப்படின்னு அதை வந்து சொல்ல சொல்ல தேவையில்லை. இந்த புக்கில் அதை தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். அதாவது ரொம்ப நீள காலங்களாக அவர்கள், உதாரணத்துக்கு வந்து திருவாலங்காடு செப்பேடு, அதில் வந்து கிருதயுக கிருதயுக துவாபரயுக திரேதாயுக, அதுக்கப்புறம் அ கலியில கரிகாலன் வரைக்கும் மன்னர்கள வந்து வரிசையா எழுதியிருக்காங்க. நெறைய பேர் வந்து என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து புனைவு. இது மாரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. ஏன் அப்படின்னா, இவங்க வந்து அ அதாவது வெஸ்டர்ன் ஹிஸ்டோரியன்ஸ் அவங்களோட மைண்ட் செட்ல இருந்து இத பார்க்கறதுனால.
இந்த புனைவு அப்படிங்கிறதுக்கான காரணம் என்ன? இப்ப இத்தனை ஆண்டுகள் பூமி தோன்றி எத்தனை ஆண்டு இருக்கு?
ஆமா, கண்டிப்பா.
ஆமா, அப்ப ஏன் இது இந்த வரலாறு நமக்கானதா இருக்கக்கூடாது?
ஆமா. அதாவது இப்ப எவிடன்ஸ் எதுவும் எவிடன்ஸ் இருக்கிறது. நம்ம கண்ணு முன்னாடியே எவிடன்ஸ் இருக்கு. அது சரிவர நம்ம பார்க்கல. பார்க்கல இன் the sense நமக்கு அது புரியல. அப்ப நம்ம வந்து வெஸ்டர்ன் ஹிஸ்டோரியன்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்க, நம்மள ஓவர் கம் பண்ணிடுறாங்க. இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இல்ல. அதாவது உங்களுடைய வரலாறு என்பது அ இரண்டாயிரத்து முந்நூறுக்கு பிறகு தான் இந்திய வரலாறு. அதுக்கு முன்னாடிலாம் எதுவும் கிடையாதுன்னு அவங்க சொல்லிட்டதுனால, இப்ப நம்ம அத அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க என்ன பண்ணிடுறாங்க, இதெல்லாம் வந்து புனைவு. திருவாலங்காடு செப்பேடு, ஒரு செப்பேடுங்கிறது அரசு சாசனம் அது. இப்ப ஒரு அரசர் வந்து ஒரு சாசனத்தை வெளியிட்டு ஒருத்தருக்கு இன்னைக்கு ஒரு பத்திரம் வந்து நீங்க பதியிறீங்க அப்படின்னா, ஒரு பத்திரம் பதியிற மாரி தான் திருவாலங்காடு செப்பேடுலாம். தவறான இன்ஃபர்மேஷன் எழுதிற முடியாது. ஏன்னா, அது நீங்க எழுதினதுக்கு அப்புறம் ஒருத்தர் அத சரி பார்ப்பார், இன்னொரு சரி பார்ப்பார். அத மக்கள் ஒத்துக்கணும். இவ்வளவும் இருக்கு. அப்ப இந்த மாரி செப்பேடுகள வந்து அவங்க வெளியிடும் பொழுது, அது எல்லாமே வந்து ஃபுல்லாவுமே வந்து என்ன சொல்றது, ஒரு இன்ஃபர்மேஷன் கரெக்ட்டான இன்ஃபர்மேஷன தான் அதில எழுதியிருப்பாங்க. ஏன்னா, ஒரு ராஜா வந்து ஒரு இதுவாக அது சொல்ல முடியாது. அப்ப இ அதே மா அத நீங்க எப்படி வெரிஃபை பண்ணலான்னா, இந்த மன்னர் திருவாலங்காடு செப்பேடு சொல்லப்பட்டிருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்சிரும். அப்ப இன்னொரு மன்னர் அதே மாரி வீரராஜேந்திரன் கன்னியாகுமரி கல்வெட்டுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இதே இன்ஃபர்மேஷன் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இதே மாரி இன்னும் ரெண்டு, மூணு செப்பேடுகளையும் சொல்லியிருக்காங்க. வேற வேற காலம். இத வேற வேற காலத்துல இது இன்ஃபர்மேஷன் இது வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது இத வச்சு நமக்கு தெரியுது. அது வந்து கரெக்ட்டா தான் இருக்கும். நான் என்ன அதுல ஒண்ணுன்னா, நமக்கு வந்து அது புரியல. என்ன நம்ம நம்ம வந்து karikala cholan இருந்தாருங்கிறதே வந்து நம்ம கொஞ்சம் டவுட்டா தான் யோசிக்கிறோம். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற மன்னர்கள், சங்க இலக்கியங்கள் சொல்ல மன்னர்கள்லாம் வந்து இருந்திருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து, இது ஒரு புனைவு அப்படிங்கிறதுனால விட்டுர்றோம். அதுக்கான ஆதாரங்கள் இல்லன்னு. ரெண்டாவது வந்து நம்ம கலியுகம் அந்த மாரிலாம் பேசினா, இது வந்து நார்த்தோடைய அ க கேலண்டர் கண்டுபிடிப்புகள். இது தமிழர்களுடையது இல்ல அப்படின்னு நம்ம மறுத்துறோம் அப்படின்னா, நம்மளால சரிவர அந்த ஆண்டுகள வந்து கணக்கிட முடியாது. சரிவர ஆண்டுகள கணக்கிட முடியாது. ஏன் உதாரணத்துக்கு என்ன சொல்றேன்னா, அந்த ஆராவமுதம் அவர்கள் எழுதின அந்த புத்தகத்துல, அ உலகநாதம் பிள்ளை அவர்கள் வந்து அவருக்கு கிடைத்த சோழமண்டல சகதம் அப்படிங்கிற அந்த ஓலைச்சுவடி பின்பக்கம், சோழமண்டல சகத ஓலைச்சுவடியில பின்பக்கம் வந்து இரண்டு பாடல்கள் வந்து அவருக்கு கிடைக்குதுன்னு அந்த புத்தக அவரோட புத்தகத்திலேயே எழுதியிருக்கிறார். இவர் அத கோட் பண்ணி அதையும் எழுதியிருக்கிறார். இப்ப அந்த புத்தகங்கள்ல இருக்க அந்த பாடல்கள் வந்து ரொம்ப மிக முக்கியமான பாடல்கள். என்ன அப்படின்னா, karikala cholan எந்த ஆண்டு கல் கல்லணையை கட்டினார் அப்படிங்கிறத மிக தெளிவாக அந்த பாடல்கள் சொல்லுது. அதுக்கு அடுத்த பாடல் வந்து என்ன சொல்லுதுன்னா, அவர் எந்த வயதில் அந்த கல்லணையை கட்டினார்ங்கிறத சொல்லுது. அது தொக்ககளி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றில் மிக்க கரிகாலன் வேந்துதித்து அப்படின்னு அது ஃபர்ஸ்ட்டு பாடலும். ரெண்டாவது பாடல்ல அவருக்கு அ ஐஞ்சில் முடிப்பூண்டு, ஐஞ்சில் முடிப்புன்னா அஞ்சு வயசுல முடி சூடுகிறார். இளவரசு பட்டம், இளவரசு பட்டம் இளவரசு பட்டம் பெற்றார். அஞ்சில் முடி சூண்டு ஐம்பத்தி மூன்றில் கஞ்சி காவேரி கடைகண்டு, அப்பனா ஐம்பத்தி மூன்றாம் வயதில் காவேரிக்கு அணை கட்டினார் அப்படின்னு போட்டு இந்த இரு பாடல்களும் அவ்வை பாடல்கள் என அவ்வை பாடல்கள் என எழுதப்பட்டதாக எனக்கு கிடைத்த அ ஓலைச்சுவடியில் இருந்தனன்னு சொல்லி உலகநாதன் பிள்ளை அவர்கள் முதலாம் karikala cholan அப்படி அப்படிங்கிற புத்தகத்தில் அவர் பதிச்சிருக்கிறாரு. அதே போன்ற ஓலைச்சுவடிகளை வந்து ஆறாவது ஐயா அவர்களும் வந்து oriental museum, Chennai oriental museum அதுல வந்து இருக்கக்கூடிய அதே மாதிரி நிறைய ஓலைச்சுவடிகள் இதே பாட்டு திரும்ப திரும்ப இருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, நிறைய ஓலைச்சுவடிகள்ல இதே பாடல் திரும்ப திரும்ப இருந்திருக்கு. அப்ப இது வந்து அவர் அந்த புத்தகத்திலையும் மிக தெளிவாக இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு எல்லாத்தையும் எழுதி அந்த ஓலைச்சுவடிகள்ல இருந்த கண்டென்ட் எல்லாம் எழுதி இது பண்ணியிருக்காங்க. இப்ப இதை வந்து ஆய்வு பண்ணும்போது எல்லாருக்கும் ஆஹ் இது களி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அப்ப ஏதோ இது ரொம்ப முன்னாடி இருக்கே, நம்ம இப்ப நமக்கு வந்து என்னன்னா கரிகால சோழன்கிறது அசோகருக்கு பிறகுதான் வந்திருக்க வேண்டும்ங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒரு ஒன்றாம் நூற்றாண்டு, அதாவது கிறிஸ்து பிறப்புக்கு பிறகு சி காமன் ஏரால ஒன்றாம் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டு இருந்திருப்பார்னு இப்ப கணக்கு சொல்லிட்டாங்க, கணக்கு கொடுத்து வச்சிருக்காங்க இன்றளவும். ஆனா இது பாடல்கள்லாம் வந்து ரொம்ப முன்னாடி போறதுனால அவங்களே அதுல என்ன எழுதியிருக்காங்க, இன்றைக்கு நமக்கு இருக்கிற புரிதலை வைத்து இதை வந்து எங் புரிந்து கொள்ள முடியவில்லை, ஏன் இந்த ஓலைச்சுவடிகள் இப்படி எழுதியிருக்குன்னு தெரியல, பின்னால இதை வந்து தெளிவா படிக்கும் பொழுது ஒருவேளை இது வந்து புரியலாம் அப்படின்னு அதுல இருந்து இன்ஃபர்மேஷனை அப்படியே காப்பி பண்ணி
அதாவது ஐம்பத்தி மூன்று வயதுல கரிகாலன் கல்லணையை கட்டினார், ஐந்து வயதில் முடி சூடினார்.
கல்லணையை கட்டி கல்லணையை கட்டியிருக்கிறார். முடி ஐந்து வயதில் முடி சூண்டி ஐம்பத்தி மூணு. இதுல அந்த வருடம் வருடம் வந்து முதல் இது வந்து எப்படி என்றால் அதுல அந்த பாடல்கள்ல என்ன சொல்றாங்க, தஞ்சையிலே அவர் வந்து தஞ்சாவூர்ல இருந்ததாகவும் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஏழு வருடங்கள் இருந்து மறைந்தார் அப்படின்னு அந்த பாட்டுல வருது. இது ஒரு கிட்டத்தட்ட இதை வந்து பார்த்தா ஒரு இரங்கல் பா, அதாவது மன்னன் இறந்த பிறகு அந்த அரசு இதுல இருந்து ஒரு இரங்கல் பா வெளியிடுவாங்கல்ல, அது மாதிரியான ஒரு பாடல் மாதிரி இருக்கு இந்த ரெண்டு பாடம். மன்னனுடைய சாதனையை பத்தி சொல்லு சொல்லி ஆமா, இறப்பு வந்து எண்பத்தி ஏழு ஆண்டு எண்பத்தி ஏழு வயது வரை இருந்து அவர் இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுல வருது.
இறப்பு பத்தியும். ம்.
இத காரணமாக தான் வந்து இது பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இதோட என்ன சொல்றது காப்பி வந்து எல்லா இடத்துலயும் இது வந்து கிடைக்குது.
ம்.
ஒரே மாதிரி.
எந்த இடத்துல நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, கரிகால சோழனும் அசோகனும் ஒருவர் தான் அப்படின்ற அந்த பயணத்து பயணம் எப்படி உங்களுக்கு வருது?
அந்த பயணம் வந்து எப்படி வருது அப்படின்னா, சீன துறவிகள் பலர் வந்து இந்திய தேசத்திற்கு வந்திருக்காங்க அந்த அன்றைய காலகட்டத்துல. உ- உதாரணத்துக்கு ஃபாஹியன், முக்கியமானவங்களை மட்டும் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்திருக்காங்க. ஃபாஹியன் வந்திருக்காரு, அதுக்கப்புறம் யுவான் சுவாங் அல்லது யுவான் சுவாங் இல்லை xuanzang. நான் என் புத்தகத்துல செங்சாங்கை தான் அதிகமாக இது பண்ணியிருப்பேன், அதனால xuanzang அவர் யுவான் சுவாங் ஒன்று தான். அதுக்கப்புறம் ஐஸ்டியங் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இவங்க மூணு பேரும் ரொம்ப முக்கியமான இதுவாக ஏன் பார்க்கப்படுது? ஏன் என்ன காரணம்னா, இவர்கள் இந்தியாவுல பயணம் செய்த குறிப்புகள் வந்து மிக தெளிவாக எழுதி அதை பத்திரப்படுத்தி இன்றளவும் அது இருக்கு. சீன மொழியில இருந்து அதுக்கப்புறம் அதை வந்து மொழிபெயர்த்து, அதாவது என்னன்னா the great Tang records of western regions, அதாவது சீனருக்கு நம்ம வந்து வெஸ்ட்டு, அதனால அந்த கிரேட் டேங் ரெக்கார்ட், டேங்குன்னா அந்த டேங் ஆட்சி காலத்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள். The great Tang records of the western கண்ட்ரீஸ்ன்னு சொல்லி அந்த புத்தகத்துல xuanzang யுவான் சுவாங் வந்து சென்ற அந்த பயணத்தை வந்து அங்கே குறிப்புகள் இருந்து, பிரெஞ்சுக்காரர்களும் பிரிட்டிஷ்காரர்களும் அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்ததன் மூலமாக தான் அவங்க வந்து இந்திய வரலாறை கட்டமைக்கிறாங்க. அவங்க வந்து அந்த புத்தகத்தில் ஜெங்சாங் அதாவது xuanzang எங்கெங்கெல்லாம் பயணித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலலாம் சென்று அவர் சொன்ன மாதிரி புத்த ஸ்தூபி இருக்கிறதா, அவர் சொல்ற மாதிரி அந்த அசோகரோட கல்வெட்டு இருக்கிறதா, இந்த மாதிரி நலந்தா டக்ஸிலா யூனிவர்சிட்டியை வந்து கண்டுபிடிச்சதே ஜெங்சாங்கோட குறிப்பை யூஸ் பண்ணி தான். அந்த புத்தகத்தின் குறிப்பை வச்சு தான் அவர் எங்கெங்க பயணிச்சாருன்னு அதே வழியில அகழாராய்ச்சிகள்லாம் செஞ்சு அவங்க வந்து அது அசோகருடைய வரலாறை கட்டமைக்கிறாங்க. இப்ப இதுல ஒரு சின்ன அதாவது இதை வந்து ப இதை வந்து நான் நான் ஃபஸ்ட் முதல்லயே வந்து இது பண்ணிட்டேன், அதை படித்தேன். பட் ஆனால் ஒன்றும் அந்த அளவுக்கு அதுல ஒரு பிரேக் த்ரூ எதுவுமே இல்லை. அப்போ வந்து xuanzang வந்து தமிழகத்திற்கு வந்திருக்கிறார் என்ற குறிப்பு வந்து எனக்கு கிடைச்சது. தமிழக பகுதிகளுக்கு வந்திருக்கிறார், வந்து சென்றிருக்கிறார் அப்படின்னு அதை பத்தின குறிப்புகள் வந்து இருக்கணும் அவர் புத்தகத்துல. அவர் அதை பத்தின குறிப்புகள் அதுல இருந்திருக்கு. யாரும் அதை வந்து மேட்ச் பண்ணி அதை சரிபார்த்து அதை வந்து கொண்டு வரல வெளியே. அப்ப அவர் என்னன்னா, சுழியா இன்றைக்கு ஆந்திர பிரதேசத்துல இருக்கிற அனட்டோலோ, அனட்டோலோன்னு ஒண்ணு இருந்திருக்கு. அது வந்து ஆந்திரம், என்ன சொல்ற, நார்தன் ஆந்திரா. தனகாட்டக அப்படின்னு அந்த அனட்டோலிருந்து தனகாட்டகன்னு ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. தனகாட்டகங்கிறது அவங்க ஆய்வுல என்ன வருதுன்னா கர்நாடக அந்த இதுக்கு வந்துட்டு திரும்ப சுழியா அப்படின்னு ஒரு இடத்துக்கு வருது.
அந்த சுழியாதான் சோழன்.
இல்ல இல்ல அதுதான் இல்ல.
ஆ.
அது என்னன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். என்னன்னா ஆந்திர பகுதியில் ஆண்ட சோழ மன்னர்கள் கரிகாலன் வழி வந்தவர்கள்னு சொல்றாங்கல்ல, அந்த சோழ மன்னர்கள் ஆண்ட பகுதியை தான் அவர் சுழியான்னு எழுதுறாரு.
ம்.
ஏன் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு அடுத்தது அதில் அந்த புத்தகத்திலே அதுக்கு விடை இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் சுழியாவில இருந்து தெற்கு பக்கமாக வரும்பொழுது காஞ்சிபுரத்தை வந்து அடைகிறார். சுழியாவிலிருந்து அடுத்ததாக தெற்கு பக்கம் வரும்போது வரக்கூடிய நாடு பெயர் திராவிட அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அந்த நாட்டுக்கு தலைநகரம் வந்து காஞ்சிபுரம். தலாபிட்டோ அப்படின்னு அதுல வந்து எழுதியிருக்கு. கஞ்சிங் போலோ, அது தலைநகரம் வந்து கஞ்சிங் போலோன்னு அவரோட புத்தகத்தில் இருக்குல்ல, இது காஞ்சிபுரம் தான் அப்படின்னு அதுல வந்து எழுதியிருக்கு. அப்ப அதுக்கு இவரு சொல்லக்கூடிய இந்த சுழியாங்கிறது என்ன சொல்றது, காஞ்சிபுரத்துக்கு நார்த்துல தான் இருந்திருக்கணும்.
அப்ப அந்த குறிப்ப வச்சு அது நமக்கு தெரியுது. ஆ அப்புறம் காஞ்சிபுரத்துல இன்னும் சில இது பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்துல அவர் வந்து புத்த விகாரங்கள் நெறையாக அவர் வந்த காலகட்டத்தில் இருந்ததாகவும், இந்த மாரி நெறையா இருக்கு. என்னென்ன அதெல்லாம் இருக்கு. அத பத்திலாம் எழுதிட்டு, திரும்ப அங்கருந்து சவுத்து தெற்கு நோக்கி அவர் வந்து பயணத்த தொடர்கிறார். அப்ப அவர் அடுத்ததாக வரக்கூடிய இடம் வந்து மலக்குட்டா அப்படின்னு அதுல எழுதுறார். இந்த மலக்குட்டா அப்படிங்கிறதுல வந்து சரிவர இது மலக்குட்டா எங்க இருக்குன்றத வந்து சரிவர லொக்கேட் பண்ண முடியல. அவங்க அலெக்சாண்டர் அவரும் அவரோட புத்தகத்திலயும் இது வந்து கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருந்து இந்த பக்கம் சிதம்பரம் வரையும் அ இந்த எல்லைகளுக்குள்ள தான் அது எங்கேயாவது இருக்கணும். அந்த பார்டர மட்டும் அவங்க வந்து டிஃபைன் பண்ணிட்டாங்களே தவிர, இந்த மலக்குட்டாங்கிறது எதை அவர் சொல்றாரு அப்படிங்கிறத வந்து சரிவர கண்டுபிடிக்க முடியாமலே இருந்தது. அப்புறம் சிலர் வந்து அத என்ன சொல்றாங்க, அதுல வந்து முத்துக்கள் ம மக்கள்லாம் வந்து முத்துமணி அ வணிகம் வந்து செய்றாங்க அப்படின்ற குறிப்புகள வச்சு இது மதுரையா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆ இந்த மாரி இருக்கும் பொழுது, அந்த அவர் சொன்ன அந்த மலக்குட்டா என்பதை எது அப்படிங்கிறத சரியா என்னால யூகிச்சு, அத கணிச்சு இதுதான் சரின்னு சொல்லும் பொழுது தான், அந்த அவர் அந்த மலக்குட்டா தேசத்த பத்தி சொல்ற அந்த விரிவாக்கம் இருக்கு பார்த்தீங்களா? அது என்னங்கிறது வந்து எனக்கு புரிஞ்சுது.
ஆக்சுவலி மலக்குட்டா அப்படிங்கிறது என்ன தேசம்?
மலக்குட்டா என்பது எது அப்படின்னா, திருச்சி மலைக்கோட்டை தாங்க.
ஓ,
மலைக்கோட்டை அப்படின்னு சொல்றோம். அந்த மலைக்கோட்டை வந்து அந்த பகுதிகளை ஆண்ட இடம் வந்து திருச்சி மலைக்கோட்டையிலேருந்து ஆண்டிருக்காங்க. karikala cholan காலத்திலயும் அது இருந்திருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் உறையூர். அந்த உறையூரும் மலைக்கோட்டையும் பக்கத்துல பக்கத்துல தான். உறையூர் அவருடைய தலைநகரம். மலைக்கோட்டையில வந்து கோட்டை இருந்திருக்கு. அவங்க அந்த மலைக்கோட்டையில இருந்து தான் ஆட்சி செய்திருக்காங்க. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, silapathigaram த்துல இதுக்கு குறிப்பு இருக்கு. silapathigaram த்துல என்ன சொல்றாங்கன்னா, அ நீலமேக நெடும்பொற்குன்றத்து, அந்த மலைக்கோட்டை இருக்கக்கூடிய அந்த குன்றம் வந்து silapathigaram காலத்தில், அதாவது கரிகாலனுடைய காலத்தில் அதுக்கு பேர் வந்து பொற்குன்று. நீலமேக நெடும்பொற்குன்றத்து பால் விரிந்தகலாது படிந்தது போல ஆயிரம் விரித்தொழு அப்படின்னு அதுல வருது. அதாவது காவேரி ஆறு அந்த நீலமேக நெடும்பொற்குன்றத்துக்கு பிறகு விரிந்து அது அப்படியே ஓடுது அப்படிங்கிற மாதிரி அந்த silapathigaram த்துல காடுகாங்காதையில வந்து அதை சொல்லியிருக்காங்க. இத அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு பொற்குன்று, அந்த காவேரி பிரிகின்ற இடத்துல ஒரு பொற்குன்று இருக்கு. அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய திருவரங்கத்துக்கு எதிர மாதிரி இருக்கு அப்படிங்கிறத இந்த பாடல்ல சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கிறது வந்து மலைக்கோட்டை மலை தான் வந்து அந்த இடத்துல இருக்கு. அந்த மலைக்கு வந்து silapathigaram த்துல என்ன பெயர்னா பொற்குன்று, பொன்மலை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கோட்டை ஒட்டி இருக்கிற பகுதிக்கு பொன்மலை என்று இன்றைக்கும் பெயர் இருக்கு, பொன்மலைன்னு. இந்த பெயர் வந்து அன்றைக்கு அந்த மலைக்கோட்டையில் இருக்கும் மலைக்கும் சேர்த்து தான் அந்த பேர் இருந்திருக்கணும், பொன்மலைங்கிறது. இன்னைக்கு அதை மலைக்கோட்டைன்னு சொல்லிட்டதுனால இந்த பகுதியை வந்து பொன்மலைன்னு சொல்றாங்க. அப்ப silapathigaram த்திலேயே அது வந்து பொன்மலைன்னு அதை குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மலை மலையில இருந்து இந்த தென்பகுதிகளை எல்லாத்தையும் ஆட்சி செய்ததுனால தான் அந்த நாட்டுக்கு பேரு மலைக்கோட்டை நாடு. அப்ப அது அதாவது யுவான் சுவாங் xuanzang வந்து தமிழகத்துக்கு வரும்பொழுது இந்த மலைக்கோட்டையிலிருந்து இந்த தென்பகுதி முழுவதுமாக ஆட்சி புரிந்திருக்காங்க. அதனால இதுக்கு வந்து மலைக்கோட்டை நாடு என்று பெயர். அதனால அவரும் அந்த வந்து என்ன எழுதியிருக்காரு, மலக்குட்டா, மலக்குட்டா நாடு என்று அவர் எழுதியிருக்கிறார். இது வந்து என்ன தெரியுதுன்னா, மலைக்கோட்டையிலிருந்து ஆட்சி செய்தது தான் அவர். இப்ப இப்ப அடுத்தது வந்து என்ன வரும்னா, இதுல முத்து என்ன, இப்ப மலைக்கோட்டையிலிருந்து மதுரையும் அதற்கு மதுரையும் வந்து மதுரை பகுதிகளும் மலைக்கோட்டையின் கீழ் ஆட்சியில இருந்ததுனால ஆட்டோமேட்டிக்காவே முத்துப்பவள வணிகம் செய்கிறவர்கள் மலைக்கோட்டை நாட்டுக்கு கீழே தான் வருவாங்க. இப்ப நாடு முழுமையும் அவர் வந்து சுத்தி பார்த்து எழுதும்போது அதை சொல்லும்போது இந்த மலைக்கோட்டை நாட்டுல இவங்க எல்லாருமே வந்து அடக்கம் அப்படின்ற மாதிரி வந்தது. இதை வந்து மிகச்சரியாக இவர் சீனத்துறவி யுவான் சுவாங் வந்து குறித்தது வந்து இந்த மலைக்கோட்டை தான் அப்படின்னு அதை வந்து சரியா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமே தான் அடுத்த கட்டத்துக்கே வந்து என்னால நகர முடிஞ்சது. அடுத்தது என்ன அப்படின்னா, இந்த சீனத்துறவியோட குறிப்புல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கு. அதை நான் படிச்சிடுறேங்க. அந்த மலைக்கோட்டை நாட்டுல வந்து அவர் பார்த்த ஒரு ஒரு கோயிலை பத்தி அவர் வந்து சொல்றாரு. அது வந்து கிட்டத்தட்ட என்னோட புத்தகத்துல மூன்று மொழிபெயர்ப்புகளை வந்து கொடுத்துருப்பேன். ஒன்று வந்து தாமஸ் வாட்டர்ஸ், இன்னொன்று சாமுவேல் பியல், அதுக்கப்புறம் லீராங் ராக்ஸின்னு ஒரு சீன, அவர் மூன்று இதையுமே அவர் கொடுத்துருப்பேன். ஏன்னா ஒருவேளை மொழிபெயர்ப்புல தவற தவறாக இருக்கலாம் அப்படி கூட நினைக்கலாம். அதனால இது மூணுமே கொடுத்துருக்கேன். அதுல வந்து அந்த பத்தியை வந்து நான் படிக்கிறேன், ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. Not far from the east side of the capital, அதாவது மலைக்கோட்டை கேபிட்டல்லேருந்து, were the remains of a old monastery built by Ashoka's brother Dati Mahendrar அப்படின்னு எழுதியிருக்காரு. With the foundation and dome, the latter alone visible of the ruined tope east side of the remain. இது என்னன்றதை சொல்லிடுறேன். The tope has been built by Ashoka to perpetuate the memory of Buddha அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. நம்ம புத்தர் அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே நமக்கு என்ன மனதில் வரும்னா, இப்ப அந்த கௌதம புத்தரை தான் வந்து நம்ம யோசிப்போம். புத்தர் அப்படின்னா நம்ம கௌதம புத்தர்.
இப்ப எனக்கும் இதுல ஒரு கேள்வி வருது. நம்ம ஹரி karikala cholan வந்து பௌத்த மதத்தை தழுவினார் அப்படின்னு ஏதாவது கல்வெட்டுகள் இருக்கா?
அதுக்கான பௌத்த மதத்தை தழுவினார் அப்படின்னா நம்ம முதல்ல வந்து நம்ம புரிதல் என்னங்கிறத வந்து நம்ம யோசிக்கணும். நம்ம பௌத்தம்ங்கிறது வந்து கௌதம புத்தருடைய பௌத்தம் தான் வந்து நம்ம யோசிக்கிறோம். ஆனா என்னன்னா, கௌதம புத்தரே அவருக்கு முன்னாடி மூன்று புத்தர்கள் இருந்ததாக அவர் சொல்றாங்க. ஒருத்தர் வந்து காக அதாவது காக்குச்சந்த அவர் தான் முதல் புத்தர், காஷியாப்பங்கிறவர் ரெண்டாவது புத்தர், கொனாகமணி அப்படிங்கிறவர் மூணாவது புத் மூணாவது புத்தர், இவர் நாலாவதாக பின்னாடி வரவங்க இவர் நாலாவது புத்தர். அப்ப பௌத்தம்ங்கிறது வந்து அ கௌதம புத்தருக்கு முன்னாடியில இருந்தே இருக்கிறது.
கௌதம புத்தருக்கு முன்பு இருக்கு.
அப்ப அது முன்னாடியிலேருந்தே இருக்கு. அப்ப அப் கௌதம புத்தருக்கு முன்னாடி இருந்த பௌத்தம் வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறது நமக்கு அ என்ன சொல்றதுன்னா, நம்ம அத வந்து புரிஞ்சுக்கணும். <tsk> எப்படி இருந்திருக்கும். அப்ப அவரே வந்து அவங்களுடைய மத நூல்கள்லயே வந்து பு புத்தருக்கு முன்னாடியே மூன்று புத்தர்கள் இருந்ததாக சொல்றாங்க. இது வ இதுக்கு வந்து ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்னா, பிமாராம் கேஸ்கெட்ன்னு ஒரு கேஸ்கெட் இருக்கு. அதுல அந்த நான்கு புத்தர்கள், சித்தார்த்த கௌதம புத்தரும் சேர்த்து நான்கு புத்தர்களுடைய சிலைகள அந்த தங்க பேழை, அதாவது கோல்டன் கேஸ்கெட்ல, ரெலிக் கேஸ்கெட்ல வந்து அத வடிச்சிருக்காங்க. அது வந்து இப்ப பிரிட்டிஷ் மியூசியத்துல இருக்கு. அதோட இதுவும் அந்த ஃபோட்டோ வந்து புக்ல போட்டிருக்கேன். அதுல அந்த நான்கு புத்தர்களுடைய உருவங்களையும் அதுல வந்து பதிச்சு அந்த பேழைய வந்து வச்சிருப்பாங்க. அது அ ஆப்கானிஸ்தான்ல ஒரு இடத்துல வந்து புத்த ஸ்தூபத்துக்குள்ள இருந்து எடுத்துட்டு போய் அந்த மியூசியம்ல வச்சிருக்காங்க. அப்படி சொல்லும் பொழுது நீங்க கேட்ட கேள்வி, இப்ப இவ் அசோகர் வந்து அதாவது karikala cholan வந்து பௌத்த மதர், அசோகர் வந்து பௌத்த மதத்தை தழுவினார்ங்கும்போது அது என்னங்கிறது வந்து இன்றைக்கு இருக்கிற நமக்கு இருக்கிற அ புரிதல்ல வந்து அத பார்க்கும் பொழுது அது எப்படி வேணாலும் இருக்கலாம்.
புரிதல்ல.
ஆனா அன்னைக்கு அது எப்படி இருந்ததுங்கிறது தெரியல. நம்ம இதுதான்னு தீர்க்கமா சொல்ல முடியாது. அ இப்ப இருக்கிற மாரி கூட அந்த காஸ்டியூம்லாம் கூட இல்லாம வேற மாரி கூட இருந்திருக்கலாம். இப்ப நம்ம வெள்ளையா சில ஆடைகள்லாம் அணிஞ்சிருப்பாங்கல்ல, காசியப்பர் அவங்கலாம் வெள்ளையான, அதாவது இது மாதிரி ஆசீவகம் மாதிரி, வள்ளலார் மாரி ஆசீவகம் மாதிரி, அந்த மாரி கூட இருந்திருக்கலாம்.
ம். வள்ளலார் மாதிரி. ஆ. ம்.
நமக்கு இதுதான் அப்படின்றது தீர்க்கமாக இல்லை. ஏன் இத நான் சொல்றேன் அப்படின்னா, கரிகாலன் உடைய ஆட்சி, அதாவது கரிகாலன் வந்து நூறு ஆண்டுகள் புத்த பரிநிர்வாணம் முடிந்து நூறாவது ஆண்டுகள்ல பௌத்தம் வந்து இரண்டாக பிரிகிறது. ஒன்று வந்து அ ம இல்ல இல்ல தேரவாதம் அதுக்கப்புறம் தான்.
தேரவாதம், மகாஞானம். ம்.
ஒண்ணு வந்து மகா சங்கமிகர்கள் அப்படின்றவங்கல இருந்து, மகா சங்கமிகர்கள்ங்கிறவங்கல இருந்து அ சர்வாஸ்தவா ம் அதாவது என்ன ஸ்தாவிரவாதம் அப் சாவிரவாதின் அப்படிங்கிறவங்க பிரியிறாங்க.
ம்.
மகா சங்கமிகர்கள் யாருன்னா தமிழகத்தை சேர்ந்த ஆ அவங்க தமிழகத்தை சேர்ந்த அன்றைக்கு இருந்த அந்த பெரிய ஆட்கள், பெரிய மதகுருமார்கள். அவங்க வந்து பௌத்தத்தை அவங்க தமிழர்கள். இவங்க இதுல இருந்து ஸ்தாவிரவாதம்னு தனியா பிரியிறாங்க. இந்த ஸ்தாவிரவாதம்ங்கிறது தமிழ்ல என்னன்னா சீராவயானம் அப்படின்னு மயிலைசீனி வெங்கடசாமி அவர்கள் அவர் புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஸ்தாவிரவாதத்துக்கு தமிழ் பெயர் சீராவயானம்.
சீராவயானம் அப்படின்னா?
அதுதான் அந்த ஸ்தாவிரவாதத்துக்கு பெயர் சீராவயானம். இந்த சங்கம் வந்து மூத்த துறவிகளை வைத்து ஆரம்பிக்கப்பட்ட அந்த பொருளுக்குரிய பெயர். இதுல சீராவயானம்னு அதுல வருது. இது ஏன் நான் சொல்றேன்னா அது ரொம்ப முக்கியமானது, நீங்க அதை கவனிச்சு பார்க்கணும்.
ஸ்டார் மூவிஸ் பிரசன்ஸ் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் அந்தகன் வரும் ஆகஸ்ட் ஒன்பது முதல் திரையரங்குகளில். சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக.